திரைப்பட நடிகை திருமதி மோகினி அவர்கள் தங்களுடைய சாட்சியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வார்கள்.
Praise the Lord. Ave Maria. So இங்கே இந்த திருத்தலம் வந்து நான் அடிக்கடி வர்ற ஒரு பெரிய ஒரு ஆசிர்வாதத்துக்குரிய ஒரு இடம். எவ்ரி டைம் நான் இந்தியா வரும்பொழுது, இப்போ நான் இந்தியாவில் இல்லை, நான் இருக்கிறது சியாட்டில் அப்படிங்கிற ஒரு சிட்டி, யூஎஸ்ஏல இருக்கேன். எவ்ரி டைம் நான் இங்கே வரும்போது இந்த திருத்தலக்கு இந்த திருத்தலத்துக்கு வர்றது வந்து எனக்கு ஒரு பழக்கமாயிருச்சு. இங்கே வந்து மாதா கிட்ட அந்த வருஷத்தை ஒப்பு கொடுத்து, அடுத்த வருஷம் நான் வர்ற வரைக்கும் இந்த இந்த பிரச்சனைகள் எனக்கு இருக்குது, இதெல்லாம் தீர்த்து கொடுங்க அப்படின்னு கேட்கறது வந்து என்னோட ஒரு வழக்கமாயிருச்சு. அண்ட் நான் இது வரைக்கும் நான் என்னென்னலாம் மாதா கிட்ட கேட்டிருக்கேனோ, என்னென்னலாம் அவங்களுடைய பரிந்துரை ஜபத்துக்கு நான் விண்ணப்பம் பண்ணேனோ, அது எல்லாத்துக்குமே எனக்கு ஆன்சர்ஸ் வந்து எப்பயுமே கிடைக்கும். நான் ஒரு பிராமண குடும்பத்திலிருந்து கத்தோலிக்க கிறிஸ்துவராக மாறினது எல்லாருக்குமே தெரியும். அப்படி நான் கத்தோலிக்க கிறிஸ்துவராக மாறும் பொழுது என்கிட்ட எல்லாரும் கேட்ட, இன்னமும் சில டைம் கேட்கிற, ஆஃப்டர் எயிட்டீன் இயர்ஸ், பதினெட்டு பத்தொம்போது வருஷத்துக்கு அப்புறம் கூட கேட்குற ஒரு கேள்வி, ஏன் நீங்கள் கத்தோலிக்க திருச்சபையை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்தீங்க? அங்கே உண்மை இல்லையே, அங்கே சத்தியம் இல்லையே, ஏன் இப்படி மாதாவோட ஜபமாலையை கழுத்தில் போட்டு சுத்துறீங்க? இந்த இந்த பக்கம் வந்துருங்க, இந்த திருச்சபைக்கு வந்துருங்க, இதுதான் உண்மையான திருச்சபை அப்படின்னு இன்னி வரைக்கும் நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அவங்க கிட்ட எல்லாம் நான் வந்து சொன்ன ஒரு பதில், நான் எந்த ஒரு காரியத்தை பண்ணாலும் முழுமையாக பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். தப்பு பண்ணாலும் அப்படிதான், ஃபுல்லாக தப்பு பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு. அப்போ அந்த முழுமையான ஒரு கிறிஸ்துவம் எங்கே இருக்கு அப்படின்னு நான் தேடினப்போ எனக்கு கிடைச்சது கத்தோலிக்க திருச்சபை தான். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அது தேவனாக மண்ணில் பிறந்தது. எப்படி தேவனாக மண்ணில் பிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மாதா மூலமாக தான் வந்தார். அப்போ மாதாவே இல்லாத ஒரு இடத்த ஒரு இல்லமாவோ ஒரு கோவிலாவோ ஒரு குடும்பமாவோ என்னால் பார்க்க முடியல. நற்கருணைநாதர் முழுமையா இருக்கிற இந்த கோவில், கத்தோலிக்க கோவில் தான், இந்த திருச்சபை தான், இந்த இடத்துக்கு தான் நான் வரணும் அப்படின்னு நான் வந்து ஒரு முடிவு பண்ணேன். அடுத்து அவங்க கேட்குற கேள்வி, நீங்கள் இவ்வளோ படிச்சிருக்கீங்க, நீங்கள் ஏன் மாதாவினுடைய பரிந்துரை ஜபமெல்லாம் என்னென்னமோ சொல்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்வேன், இது எனக்கு சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்வேன். அடுத்து அவங்க சொல்வாங்க, மாதா இறந்து போனவங்களில் ஒருத்தங்க, அவங்க மூலமாக எதுக்கு நீங்கள் வந்து ஜபம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்வாங்க. ஆதியில் நான் வந்து உண்மையான கடவுள் எங்கன்னு தேடின பொழுது, உண்மையான கடவுள் யாருன்னு தெரியாத பொழுது எனக்கு அறிமுகப்படுத்தப்பட்டவங்க மாதா.
மதர் மேரி. அவங்க கிட்ட நான் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் நான் போன அந்த சிஎஸ்ஐ சபையிலிருந்து எனக்கு அந்த ஆன்சர் கிடைக்கும். அவங்க கிட்ட நான் ரோசரியில் அந்த வாரத்தில் நான் என்ன கேள்வி கேட்குறேனோ அந்த பதில்கள் எல்லாம் கிடைச்சுதான் உண்மையான இந்த தாய் திருச்சபைக்கு என்னால் வர முடிஞ்சுது. அப்போ மாதா இறந்து போனவங்களில் ஒருத்தங்க அப்படின்னா நான் அவங்க கிட்ட கேட்ட கேள்வி எப்படி ஆண்டவருக்கு தெரியும்? மாதா ஸ்வர்க்கத்தில் ஆண்டவரினுடைய பக்கத்தில் இல்லை அப்படின்னா எப்படி அவங்க எனக்கு பரிந்துரை ஜபம் பண்ணி அவ்வளோ கரெக்டாக பதில்களை வாங்கி கொடுத்து இன்னி வரைக்கும் என்னை வழிநடத்திட்டு வர முடியும்? இன்னைக்கு நான் வந்து டொமினிக்கன் சபையை, அந்த மூன்றாம் சபையை சார்ந்த அந்த மூன்றாம் பிரிவினர்னு சொல்லுவாங்க, லேட்டி. ஸோ என்னுடைய வாழ்க்கை முழுக்க நான் ஒரு டொமினிக்கனாகவே வாழ்ந்து நான் இறக்கும் பொழுது என்னை வந்து கன்னியாஸ்திரி மாதிரி ஹேபிட்டில் ட்ரெஸ் பண்ணி தான் புதைப்பாங்க. அந்த சபைக்கு நான் வந்து வந்துட்டேன். அந்த சபையை சார்ந்தவள்னா இன்னைக்கு எந்த இடத்துல நான் இருந்தாலும் வாழ்ந்தாலும் வேலை பண்ணாலும் பண்ணலனாலும் நான் மாதாவை சேர்ந்தவ அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு. மாதாக்கு அந்த மாதிரி ஒரு மகத்துவம், ஒரு குணம் இருக்கு. எப்படி வந்து ஒரு குழந்தை தாய்கிட்ட இருக்கும் பொழுது அந்த ஃபுல் செக்யூரிட்டியோட நம்மளை யாரும் எதுவும் பண்ண முடியாது, நம்ம கரெக்டான ஒரு இடத்துல தான் இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு பாதுகாப்பு உணர்வு எப்படி சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கிடைக்குதோ அது இன்னி வரைக்கும் மாதா கூட இருக்கும் பொழுது நமக்கும் கிடைக்குது. அப்படி நான் ஒரு டொமினிக்கனா ஆனதுக்கு அப்புறமா எனக்கு கிடைக்கிற இந்த பாதுகாப்பு உணர்வை இதுக்கு முன்னாடி நான் அனுபவிச்சதில்லை. கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு முன்னாடி நான் இந்த பாதுகாப்பு உணர்வை நான் அனுபவிச்சதில்லை. இது வந்து எப்படி ஆச்சு அப்படின்னா, ஃபாதர் டாமினிக், செயின்ட் டாமினிக் வந்து ஸ்வர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போனாராம் ஏசப்பா. ஸ்வர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போய் அவர் ஸ்வர்க்கம் ஃபுல்லாக காமிச்சப்போ பல சபையினரை சார்ந்த புனிதர்கள் அங்கே இருந்தாங்களாம். ஆனால் டொமினிக்க சபையை சார்ந்த புனிதர்கள், the order of preachers O P, அவங்க வந்து இல்லையாங்க. அப்போ இவருக்கு ரொம்ப மனசு வருத்தமாக போயிருச்சு. என்னுடைய குழந்தைங்க ஒருத்தர் கூட வா புனிதராகல அப்படின்னு கேட்டப்போ ஆண்டவர் கேட்டாராம், என்ன டாமினிக், உன்னுடைய திருச்சபை, உன்னுடைய காங்கிரிகேஷனை சேர்ந்தவங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நீ வருத்தப்படுறியானா? ஆமான்னு சொன்னாங்களாம். அப்போ இவர் திரும்பி, அம்மா நீங்கள் இங்கே வாங்க, எங்களுக்கு காமிங்க, இவருக்கு காமிங்க அப்படின்னு சொன்னாராம். அப்போ மாதா வந்து மாதாவினுடைய அந்த வெயிலை ஓப்பன் பண்ணும் பொழுது அந்த வெயிலுக்குள்ளே இருந்தாங்களாம் டொமினிக்க சபையை சார்ந்தவர்கள்.
அப்படி டொமினிக்க சபையை சார்ந்தவர்களை மட்டுமல்ல, இன்று இங்கு கூடியிருக்கும் உலகத்திலே கூடியிருக்கும் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து பக்க துணையாக நின்று அவருக்கு பரிந்துரை ஜபம் செய்து அவருடைய ஆத்மா மட்டும் இல்லாம அவங்க மொத்த குடும்பத்தாருடைய ஆத்மால யாருமே தொலைஞ்சு போகாம ஆண்டவர் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற அந்த பெஸ்ட் இவாஞ்சலிஸ்ட் அதுதான் மாதா. நாங்கள் எல்லாரும் ஒரு சின்ன குரூப் ஆஃப் பீப்புள் வந்து எங்களுடைய சர்ச்சில், எங்களுடைய பங்குல நாங்கள் வந்து ப்ரேயர் மினிஸ்ட்ரி, மற்றவங்களுக்கு எப்படி ப்ரேயர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து படித்து நாங்கள் ஒரு குரூப்பாக ஒரு ப்ரேயர் மினிஸ்டர்ஸாக மற்றவங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ அந்த ப்ரேயர் மினிஸ்ட்ரி கற்றுக்கும் பொழுது இந்த பேயோட்டுற விஷயங்கள் பற்றியெல்லாம் நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க எங்களுக்கு. அப்போ அதில் இந்த உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு ரெண்டு விஷயங்கள், ரெண்டு குழந்தைங்களுக்கு பேயோட்டுற விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அப்போ அது வந்து அந்த பேய் சாதாரணத்தில் போகவே இல்லையா, ரெண்டு குழந்தைங்களுக்குமே அந்த பேய் வந்து சாதாரணமாக போகவே இல்லையா. இந்த ரெண்டு ஃபாதர்ஸும் பல நாட்களுக்கு அப்புறம் ராத்திரி பகல்னு பார்த்து இவங்களால ஒன்றும் பண்ண முடியாமல் இவங்க ரொம்ப சோர்ந்து போயிருக்கும் பொழுது இவங்க ரெண்டு பேருமே வேற வேற இடத்துல இருந்தவங்க, பல ஒரு நூற்றுக்கணக்கான வருஷங்கள் கழிச்சு ஒருத்தருடைய எக்ஸார்சிசம் முடிஞ்சு நூறு நூற்றி ஐம்பது வருஷங்கள் கழிச்சு இன்னொரு ஒருத்தருக்கு நடந்திருக்கு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பண்ணின ஒரே ஒரு ஒத்துமையான விஷயம் என்னன்னா, மாதாவே எங்களால் முடியல, நீங்கள் வாங்க ஹெல்ப்புக்குன்னு கூப்பிட்டாங்களாம். மாதாவே எங்களால் முடியல, இந்த குழந்தைங்களை எங்களால் விடுதலை செய்ய முடியல, நாங்கள் ப்ரே பண்ணி ப்ரே பண்ணி சோர்ந்து போயிட்டோம், ஆண்டவருடைய முதன்மையான சீடன் நீங்கள் தான், the first disciple of the Lord Mother Mary தான். முதல்ல ஞானஸ்நானம் கிடைச்சதுலேருந்து, முதல் கன்ஃபெஷன்லேருந்து, முதல்ல ஆண்டவருடைய திருவுடலை ஃபர்ஸ்ட் ஹோலி கம்யூனியனை ரிசீவ் பண்ணதுலேருந்து, ஃபர்ஸ்ட் கன்ஃபர்மேஷன்லேருந்து, ஃபர்ஸ்ட் ஹோலி ஆர்டர்ஸ்லேருந்து எல்லாத்துலேயும் அவங்களுக்கு தான் வந்து முதல் முதல்ல கிடச்சிருக்கு. நம்மெல்லாம் இறந்து போய் ரெண்டாம் வருகைக்கு அப்புறமா தான் மேலே போவோங்கிற ப்ராமிஸ் இருக்கான அவங்களுக்கு ஏற்கனவே நடந்தாச்சு. தி அசம்ஷன், விண்ணேற்பு விழா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொண்டாடணும், ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த். அப்போ இவங்க கூப்பிட்டுட்டாங்க, மாதாவே எங்களால் முடியல, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மாதாவை கூப்பிட்டோன்னே அந்த பேய் பிடிச்ச குழந்தைங்களுக்குள்ளே இருந்த அந்த ஆவிகள், அந்த பிசாசுகள்லாம் அலற ஆரம்பிச்சிருச்சான். அவங்கள மட்டும் கூப்பிடாதீங்க, அவங்கள மட்டும் கூப்பிடாதீங்கன்னு கெஞ்ச ஆரம்பிச்சிட்டான் கெஞ்ச ஆரம்பிச்சிருச்சான். அப்போ இந்த ரெண்டு பாதிரியார்களுக்குமே வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருந்துதான். ஆண்டவரை கூப்பிடுறோம், மிகாவேல் கூப்பிடுறோம், மாதாவை கூப்பிட்டா மட்டும் இப்படி அலறுதுங்களே எப்படி அப்படின்னு சொல்லி.
அப்போ அந்த ரெண்டு பிசாசும் சொல்லிச்சான், அவங்களுடைய தாழ்மை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒன்று, அவங்களுடைய தாழ்ச்சி எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒன்று, நாங்கள் இங்கேருந்து போயே ஆகணும், நீங்கள் மாதாவை கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் போயே ஆகணும். அப்போ இந்த அளவுக்கு அவங்களுடைய பவர் எப்படி அவங்களுக்கு வந்ததுன்னா, இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரம் அவங்களுக்கு இல்லை, நமக்கு. நமக்கு ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய வரம் மாதா. அவங்களுடைய தாழ்ச்சி தான் இன்னைக்கு நம்மளுடைய கவசம். அப்போ எங்களுடைய ப்ரேயர் மினிஸ்ட்ரியில் எங்களுக்கு வந்து சில பேருக்கு குணம் கிடைக்காத பொழுது, அவங்களுடைய பிரச்சனை தீராத பொழுது, நாங்கள் பண்ணுற ஒரு பெரிய விஷயமும் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதாவை கூப்பிட்டுடுவோம். அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குற ஜபம் இந்த செவன் சாரோஸ் ரோசரி, வியாகுல மாதாவினுடைய அந்த ஜபமாலையை தான் அவங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். முப்பது நாட்கள் இந்த ஜபமாலையை சொல்லிட்டு எங்ககிட்ட நீங்கள் வாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் ப்ரே பண்ணுறோன்னு சொல்லிட்டு. எப்பேற்பட்ட ஒரு பாவத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள அவங்க இருந்தாலும், எப்பேற்பட்ட பிசாசினுடைய கட்டுப்பாட்டில் அவங்க இருந்தாலும், அந்த ஜபமாலையை அவங்க முப்பது நாட்கள் சொல்லிட்டு அவங்க எங்ககிட்ட வரும் பொழுது ஈஸியாக அவங்களுக்கு ஒரு விடுதலையை எங்களால் வாங்கி கொடுக்க முடியுது. அதுதான் மாதாவினோட பவர். ஏன்? அவங்களுடைய தாழ்ச்சி, அவங்களுடைய ஒபீடியன்ஸ். ஆண்டவர் இதோ ஆண்டவரின் அடிமை அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கும் அவங்க ஆண்டவருடைய அடிமையாவே தான் இருக்காங்க. யாரெல்லாம் தாழ்ச்சியோடு இருக்காங்களோ அவங்களே தான் ஆண்டவர் வந்து ஏற்றி வைப்பார். அப்படி பார்க்கும் பொழுது மாதாவை வந்து ஒரு மகாராணியா ஈஸியா பார்க்க முடியும். ஆண்டவர் மட்டும் நம்ம ராஜாதி ராஜன்னு சொல்றோம், தேவாதி தேவன் அப்படின்னு சொல்றோம். அப்படிப்பட்ட கடவுள் அவங்களுடைய அம்மாவுக்கு இப்படி ஒரு மகிமையை கொடுக்காம இருப்பாரா? அப்போ நம்மளுடைய மற்ற சபையை சார்ந்த சகோதர சகோதரிகள் மாதாவை மட்டும் இல்லை தவறா பேசுறது, ஆண்டவருடைய இரக்கத்தையும் ஆண்டவருடைய கருணையும் ஆண்டவருடைய மகிமையும் தான் தப்பா பேசுறாங்க. மாதாவை தப்பா பேசுற இடத்துல நிக்கிறது கூட பாவம்னு நினைக்கிறேன். மாதாவை தப்பா பேசுற இடத்துல பிசாசு தான் குடியிருக்கும்னு நினைக்கிறேன். அது என்னுடைய வாழ்க்கையில நிறைய நடந்திருக்கு. எவ்ரிடே நாங்கள் ம ம மற்றவங்களுக்கு ப்ரே பண்ணும் பொழுது மாதாவினுடைய அந்த துணையை நாங்கள் பார்க்குறோம். டொமினிக்க சபையை சார்ந்த எங்களுக்கும் ஒரு உத்திரியம் இருக்கு. கார்மேல் மாதா உத்திரியம் எத்தனை பேர் போட்டிருக்கீங்க? ஸ்கேப்புலர், கார்மேல் மாதா ஸ்கேப்புலர் எத்தனை பேர் போட்டிருக்கீங்க? ஐயோ, ஒரே ஒரு ஒரே ஒருத்தர் தான் கை தூக்குறாரு, யாருமே இல்லையா? எவ்வளவு பெரிய ஒரு பாதுகாப்பு கவசத்தை நீங்க இழந்திருக்கீங்க.
அது வந்து ஒரு நன்னோட ஹேபிட்டுக்கு, ஒரு ஃபாதரோட கசக்குக்கு ஒப்பான ஒரு விஷயம். அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு உத்தரியம் இருக்குது வெள்ளை கலரில். அது சில டைம் நான் போட மறந்து போய் நான் ப்ரேயர் மினிஸ்ட்ரிக்கு போனேன்னா எனக்கு மாதா ஞாபகம் பண்ணுவாங்க, போ நீ என்ன சார்ந்தவ, போ உன்னுடைய சபையை சார்ந்த அந்த உத்தரியத்தை போட்டுக்கிட்டு நீ போய் ப்ரே பண்ணு. என்னுடைய ஆடை உன் மேலே இருக்கும் பொழுது எந்த பிசாசும் உன்னை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லி தருவாங்க. அப்போது அவங்க ஆண்டவருக்கு மட்டும் அன்னை இல்லை, நமக்கும் அன்னை. அழகாக சொல்லி தருவாங்க. இன்னைக்கு ஒரு சனிக்கிழமை மாதாவோட பர்த்டே நேட்டிவிட்டி வரப்போகுது. இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் கூடியிருக்கீங்க. உங்களுடைய லைஃப்பில் எவ்வளவோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும். சிலது நல்லதாக இருக்கும், சிலது நல்லது இல்லாமல் இருக்கும். இன்னைக்கு உங்களுடைய லைஃப்பை மாதா கிட்ட ஒப்பு கொடுங்க. மாதா கிட்ட கொடுத்த எந்த காரியமும் சோடை போனது கிடையாது. இறந்து போகிறதுக்கு இருந்த என்ன உயிர் உயிர் பிச்சை கொடுத்து ஆண்டவரோட சேர்த்து வச்சது மாதா தான். ஒவ்வொரு முறையும் என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, என்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயம் முடிஞ்சிருச்சு, இந்த பிரச்சனை இனிமே சரி பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கும் பொழுது நான் ஓடுறது மாதா கிட்ட. ஒவ்வொரு முறையும் நான் போன பாதைகளை வந்து சீரமைச்சு அதில் இருக்கிற கல் மண் முள் எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஆண்டவர்கிட்ட என்னை கொண்டு போய் சேர்க்கறது மாதா தான். அந்த கார்மேல் மாதாவோட உத்தரியம் போட்டுட்டு இருக்கும்போது பிசாசால உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. எவ்வளோ பெரிய பாவத்துக்கு அடிமையாக இருக்கிற மனுஷனுக்கும் விடுதலை கிடைக்கும். இனி பாவம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணம் பிறக்கும். அவங்க இறந்து போகும் பொழுது ஒம்பது நாட்களுக்கு மேலே அவங்க பகேட்ரியில் இருக்க மாட்டாங்க. உத்தரிப்பு ஸ்தலம், அவங்க அங்கே இருக்க மாட்டாங்க. இது எல்லாமே நமக்கு கிடைச்சிருக்கிறது மாதாவினுடைய பரிந்துரை ஜபத்தினால. அவங்கள நம்பி வந்த ஒரு குழந்தையும் கெட்டு போனதா சரித்திரமே இல்லை, விட்டு போனதா சரித்திரமே இல்லை. இன்னைக்கு எத்தனையோ பேர் நம்ம இங்கே வந்திருக்கோம். நானும் குறையோட தான் வந்திருக்கேன், நீங்களும் குறையோட தான் வந்திருக்கீங்க. நான் மாதா கிட்ட போய் ஒப்பு கொடுத்துட்டேன். அம்மா, இனி அடுத்த முறை அடுத்த வருஷம் நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நீங்கள் என் லைஃப்பை மேனேஜ் பண்ணுங்க, நீங்கள் என் பிரச்சனையை சரி பண்ணுங்க, நீங்கள் எல்லாத்தையும் டிசைட் பண்ணுங்க, நீங்கள் முடிவெடுங்க, நான் என்ன பண்ணுன்னு சொல்லுங்க, நான் பண்ணுறேன். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு இப்போ ஒப்பு கொடுங்க. அடுத்த முறை நான் இல்லை சாட்சி, நீங்கள் வந்து சொல்லுவீங்க. Praise the Lord. Ave Maria, Ave Maria, Ave Maria.
காஸ்பல்ல, நியூ டெஸ்டமெண்ட் புதிய ஏற்பாடுல ஹல்லேலூயாக்கு முன்னாடி வர்ற ஒரு விஷயம் வந்து ஆவே மரியா. ஆவே மரியான்னு எந்த இடத்துல நம்ம ஓங்கி சொல்லிக்கிட்டே இருக்கோமோ, எனக்கு ரொம்ப பிரச்சனை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நான் ஜபமாலை எடுத்து ஆவே மரியான்னு ஆயிரம் வாட்டி சொல்கிற ஒரு பழக்கத்தை ஒரு சகோதர சகோதரிக்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேன். போன வருஷம் வரும்பொழுது ப்ரேயரே பண்ண முடியாது, தலைக்கு மேலே பிரச்சனை போயிட்டுருக்கு, டென்ஷன் போயிட்டுருக்குன்னு சொல்லும்போது இந்த வெறும் ஆவே மரியா ஆயிரம் வாட்டி சொல்வேன். இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகாது. மாதா அங்கே வந்து நின்று எனக்கு ஒவ்வொரு முறையும் உதவி பண்ணுறாங்க, பண்ணியிருக்காங்க, உங்களுக்கும் பண்ணுவாங்க. உங்களுடைய வீடுகளில் ஆவே மரியா உரத்து ஒலிக்கட்டும், பின்னாடியே ஹல்லேலூயா வரும். மாதவா வரவேற்று மாதாக்குரிய இடத்தை நீங்கள் கொடுத்து பாருங்க. குழந்தை இயேசுவா வந்து உங்களுடைய குலத்தை காக்கிற இயேசுவா ஆண்டவர் வருவார். ஆண்டவரை நம்பினோர் கைவிடப்படார். முதல்ல மாதாவை கூப்பிடுங்க. சுவைத்து பாருங்கள் கர்த்தர் நல்லவர் என்று அப்படிங்கிற அந்த வசனத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளால சுவைத்து பார்த்து கர்த்தவர் நல்லவர் என்று இந்த இடத்துக்கு வந்து சாட்சி கூற முடியும். இது ஒரு பெரிய அருமையான பொக்கிஷமான ஒரு இடம். இங்கே வர்றது நான் ஒரு பெரிய ஒரு பேரா நினைக்கிறேன். இது ஒரு தாய் வீடு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. வில்லியனூர் மாதா பற்றி முன்னாடி எனக்கு தெரியாது, இப்போ தான் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக தெரியும். இது ஒரு தாய் வீடு மறு வீடு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. ஸோ என்ன எனக்கு ஹெல்ப் பண்ணுற இவங்க, என்னை காப்பாற்றுற இவங்க உங்கள் ஒவ்வொருத்தரையும் காப்பாற்றுவாங்க. கட்டியமாக பிடிச்சிக்கோங்க, விடமாட்டேன்னு சொல்லுங்கள். ஏசப்பாவை கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு வருவாங்களோ, காதை திருகி கூட்டிகிட்டு வருவாங்களோ எனக்கு தெரியாத, ஆனால் கூட்டிகிட்டு வருவாங்க. Praise the Lord. Thank you so much. Thank you so much, Father. Thank you so much, Brother Justin.
பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் என்று மார்த்தட்டி சொல்லிக் கொள்ளக்கூடிய நம்மை விட வெறும் பதினெட்டு ஆண்டுகள் இந்த ஆண்டவரோடும் அன்னையோடும் ஒருமித்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து உயர்வான தன்னுடைய அந்த சாட்சியத்தை நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தொடாத சப்ஜெக்டே கிடையாது. மாதாவாக இருக்கட்டும், இறை வார்த்தை, திருச்சபை, நம்முடைய பாரம்பரியம், இன்னும் நம்முடைய மறு உலக வாழ்வு எல்லாவற்றையுமே அவர்கள் அலசி ஆராய்ந்து இந்த டொமினிக்கன் அந்த மூன்றாம் சபையிலே ஒரு உறுப்பினராக நல்ல ஒரு சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிற அந்த சகோதரிக்கும் அவருடைய